வணக்கம். சமூக வலைதளங்களில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வரலாற்றுகளையும் பண்பாடுகளையும் கலாச்சாரத்தையும், அதைப்போல தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான ஏழு உறவின் முறைகளையும் ஒன்றிணைத்து தேவேந்திரகுல வேளாளர் என்ற அரசாணையை பெற்றுக் கொடுத்தவருமான முக்கிய பங்கு வகித்தவருமான பட்டியல் வெளியேற்றத்திற்கும் குரல் கொடுப்பவருமான மதிப்புக்குரிய பேராசிரியர் திரு ராமசீனிவாசன் அவர்கள் மீது அவதூறு நோட்டீஸ் வந்து அச்சடித்து வந்து ஒட்டப்பட்டிருக்கிறது. இது நேற்றைய தினம் வந்து இது ஒட்டப்பட்டிருக்கு. மதுரை பகுதிகளில் எல்லாம் ஒட்டப்பட்டிருக்குது. அதாவது வந்து புறக்கணிப்போம், தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய நிர்வாகிகளுக்கு வந்து பட்டியல் அணி பொறுப்புகள் கொடுக்கப்படணும் அப்படின்ட்டு பேராசிரியர் திரு ராமசீனிவாசன் அவர்கள் தான் வந்து கூறினார். அதனால் வந்து நம்ம புறக்கணிப்போம் அப்படின்ல தான் வந்து நோட்டீஸ் அடித்து வந்து அதை ஒட்டி அவருக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி, பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து ஒரு எதிர்ப்பலையை உருவாக்குற மாதிரி அந்த நோட்டீஸ் அடித்து ஒட்டியிருக்கிறாங்க. ஆனால் அந்த நோட்டீஸில் எதுவுமே இல்லை, சும்மா வந்து தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை அப்படின்ட்டு தான் போட்டிருக்காங்க. அது எந்த ஒரு அமைப்பின் பெயரையோ இல்லை அந்த அந்த நோட்டீஸ் அடித்தவர்களுடைய பெயரோ இல்லை ஃபோன் நம்பரோ அலைபேசி நம்பரோ, அதே போல் அந்த அச்சடித்த அந்த அச்சு பதிப்பகத்தினுடைய பெயரோ எதுக்குமே கிடையாது. ஒரு மொட்டை மொட்டை பெட்டிஷன் போடுவாங்கள்ல, அது மாதிரி மொட்டையாக வந்து அச்சடித்து வந்து இதை பதிவு செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் இதை வந்து நம்ம ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து பட்டியல் வெளியேற்றத்தை வந்து நம்ம வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், காத்து கொண்டு இருக்கின்றோம். அதை வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து நிறைவேற்றி கொடுக்கும்ன்றதை வந்து நம்ம நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அதே சூழ்நிலையில் ஒரு கேள்வியில் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி இது வரைக்கும் அதுக்கு குரல் கொடுக்காம இருக்கிறாங்க என்ற கேள்வி வந்து மக்களிடத்துல வந்து வந்து கொண்டே இருக்கின்றது. இப்போது பட்டியல் வெளியேற்றம் வந்து நம் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலையாக கருதப்படுகின்ற ஒரு சூழலாக இருக்குது. அதே சூழ்நிலையிலையும் பிஜேபி, அதாவது பாரதிய ஜனதா கட்சி வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம் அத்தனை வந்து ஒரு பாரத பிரதமர் வந்து நம் சமூகத்தை வந்து ஒரு அரசு விழாவில் ஒரு பதினோரு நிமிடம், அதில் வந்து குறிப்பாக எட்டு நிமிடம் பார்த்தீங்கன்னா தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம் அப்படின்றது வந்து ஆணித்தரமாக வந்து இன்றைக்கி உலகம் அளவுக்கு வந்து அவங்க எடுத்து வந்து இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே வந்து இன்றைக்கி இது பண்ணி வலைதளம் ஃபுல்லாகவே நமக்கு வந்து இன்றைக்கி தெரிகிற அளவுக்கு வந்து இன்றைக்கி பறைசாட்டியிருக்கிறாங்க. ஆனால் இந்த நிகழ்வானது தேவேந்திரகுல வேளாளர் அரசாணைக்கு வந்து நிறைவேற்றுவதிலிருந்து பெரும் பங்காற்றிய பேராசிரியர் ராமசீனிவாசன் அவர்களுக்கு வந்து இதில் முக்கிய பங்கு இருக்கும்போது இந்த பாராளுமன்ற தேர்தல் வரும்போது பேராசிரியர் திரு ராமசீனிவாசன் அவர்களுக்கு வந்து எதிர்ப்பு அவதூறு பரப்பும் விதமாக இந்த போலியான அந்த மொட்டை சுவரொட்டிகளை ஒட்டச் செய்து இது மக்களிடத்தில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் விதமாகவும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து இதை வந்து ஒரு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழலையும் எதிர்கொள்வதற்கான ஒரு செயல் திட்டத்தை வந்து இதை வந்து திட்டம் தீட்டி செயல் வடிவம் கொடுத்து நகர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து பாரதிய ஜனதாவுக்கு வந்து ஆதரவு கொடுத்து கொண்டு வரக்கூடிய ஒரு சூழலில் நாமும் பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு சூழலில் இது மாதிரி எந்த ஒரு சங்கத்தினுடைய பெயரோ அந்த ஃபோன் நம்பரோ அந்த அச்சிடப்பட்ட அச்சகத்தின் முகவரியோ எதுவுமே இல்லாமல் பேராசிரியர் திரு ராமசீனிவாசன் மீது வந்து இந்த மொட்டை சுவரொட்டிகள் மூலமாக அவதூறு பரப்பிக்கிட்டு வர்ற ஒரு சூழல் வந்து அது நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து ஒரு இரண்டு நாட்களாக வந்து இது கொந்தளிப்பான ஒரு விஷயமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு வந்து கடுமையான ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை வந்து இன்றைக்கி தமிழ்நாடு பார் கவுன்சிலின் உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு தாளை முத்தரசு அவர்கள் வந்து அவர்களுடைய தலைமையில் அந்த வழக்கறிஞர் வந்து குழுவினர் வந்து மதுரை காவல்துறை ஆணையரிடம் புகார் மனு வேற அளிச்சிருக்கிறாங்க. இது மாதிரி மொட்டை கடிதாசமாக எடுத்து வந்து பாரதிய ஜனதாவிற்கும் பேராசிரியர் திரு ராமசீனிவாசன் அவர்களுக்கும் பங்கு விளைவிக்கும் விதமாக வந்து இது வந்து குளறுபடி செய்யும் விதமாக வந்து செஞ்சிருக்கிறாங்க. இவர்கள் மீது அந்த சுவரொட்டியை ஒட்டின நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக மதுரை காவல்துறை ஆணையர் இடத்துல வந்து மனு கொடுத்துருக்குறாங்க. இந்த சூழ்நிலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் பிஜேபி அதாவது பாரதிய ஜனதா கட்சி பட்டியல் வெளியேற்றம் கொடுக்காத ஒரு காரணத்தையும் வந்து நம்ம வந்து யோசிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து நம்ம வந்து பலவிதமான போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், உண்ணாவிரதங்கள், சங்கிலி பேரணிகள் என் எல்லாமே நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் கூட பாரதிய ஜனதா கட்சி வந்து தமிழக அரசுக்கு வந்து அந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களை வந்து பட்டியலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும், அதற்கு நீங்கள் தமிழக அரசு பரிந்துரை செய்யப்பட வேண்டும் என்பதற்காக பதினேழாயிரத்தி இருபது பார் நாலு என்பதை வந்து அந்த இருபத்தெட்டு நாளில் வந்து தமிழக அரசுக்கு வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அது ஒரு பக்கம். ஆனால் தமிழக அரசு வந்து அதை இது வரைக்கும் கிடப்பில் போடாமல் வச்சிருக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் வந்து நம்ம வந்து யோசிக்க தோணும். அதாவது வந்து பாரதிய ஜனதா கட்சி தமிழக அரசுக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க, அவர்களுடைய ஆளுமையில் இருக்கிறவங்க, தமிழகத்தில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி பொறுப்பில் இருக்கிறவங்க ஏன் முதலமைச்சரை எதுவும் கேட்காம இருக்கிறாங்க அப்படின்றதை வந்து யோசிக்க தோணும். ஏன் பாரதிய ஜனதா கட்சி ஆளுமையில் இருக்கிறவங்க அவங்களே வந்து இதை நிறைவேற்றி கொடுக்க முடியாதா? இவங்க தயவு இல்லாமல் தமிழகத்தினுடைய ஆட்சி செய்கிறவர்கள் தயவு இல்லாமல் ஆளுநர் அதிகாரம் மூலமாக ஏன் பாரதிய ஜனதா கட்சி நிறைவேற்றி கொடுக்க முடியாதா அப்படின்றதை வந்து மக்கள் வந்து இன்றைக்கி உன்னிப்பாக வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இருக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி வந்து நம்மளுடைய வாக்குகளை வந்து அவங்க வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது வந்து இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி வந்து தமிழகத்தில் வந்து மலராதுன்ற இடத்துல இருந்த ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி தமிழகத்தில் தாமரை வந்து நான்கு இடத்துல மலர்ந்துருக்குது. இந்த பாராளுமன்ற தேர்தல்களையும் வந்து அவர்களுடைய ஆதரவு வேணும், அதனால் உடனே வந்து இவர்களுக்கு செய்து கொடுத்துட்டா நமக்கு ஆதரவு இல்லாமல் போயிருமோ என்ற ஒரு எண்ணமும் வந்து அவங்களுக்கு உருவாகும். அப்படிப்பட்ட எண்ணங்கள் அவர்களுக்கும் வரத்தான் செய்யும். எப்படிப்பட்ட ஒரு அரசியல் கட்சிகள் நடத்துகிறவங்களுக்கும் அவங்களுக்கு வந்து நிறைவேறும். ஆனால் கண்டிப்பாக வந்து நிறைவேற்றுவோம் அப்படின்றதை வந்து அவங்க வந்து இன்றளவும் வந்து அவங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா தமிழகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற எலெக்ஷனையும் வந்து முக்கியத்துவப்படுத்தி அதை வந்து கண்டிப்பாக வந்து அவங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து இன்றைக்கி தமிழகத்தில் வந்து ஆட்சி செய்யணும், அதனுடைய அதிகாரத்தில் வரணும் அப்படின்றது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை எலெக்ஷனில் வந்து நிறைய எம்எல்ஏ சீட்டுகளை கைப்பற்றணும் என்ற எண்ணத்திலே வந்து அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இதை வந்து நம்ம கால் ஊன்றணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடையும் அவங்க வந்து வருகிற சட்டமன்ற தேர்தலுக்குள்ளே அவங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்போம் அப்படின்ற ஒரு சிந்தனையிலையும் வந்து அவங்க பாரதிய ஜனதா கட்சி வந்து அரசியல் நுணுக்கத்தோடு அவங்க பயணித்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து நம்மளுடைய ஆதங்கம் எல்லாமே நமக்கு வந்து பட்டியல் வெளியேற்றம் நிறைவேற்றி கொடுக்காம இருக்கிறாங்க, இவங்க நம்மளை இலவச வாக்கு வங்கியாக பயன்படுத்துகிறார்களா என்ற அச்சமும் வந்து நமக்கு உலாவிக்கிட்டு இருக்குது. ஆனால் கண்ணு தெரிஞ்சு நம்ம வந்து குருடா வந்து இருந்துடக்கூடாது. ஏண்டா ஒரு பாரத பிரதமர் வந்து இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா ஒரு சமூகத்தினுடைய வரலாறு பண்பாடு, இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் இவர்கள் தொட்டாத்தான் தேர ஓடும், சேர சோழ பாண்டியர்களுடைய வழியில் வந்தவர்கள், மூவேந்தர் வழியில் வந்தவர்கள் இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அப்படின்றது வந்து இந்த சமூகத்தினுடைய வரலாறை வந்து அவங்க குறிப்பிட்டு இன்றளவும் பறைசாற்ற அளவுக்கு இருந்தாலும் கூட அது தொடர்ந்து நடைபெறக்கூடிய விஷயமாகத்தான் இன்றைக்கி நிறைய நம்ம சமூகத்தினுடைய வெளிப்படைத்தன்மையாக கூட காட்டப்படுகிறது. நீங்கள் கூட பார்த்துருக்கலாம், இப்போ சமீபத்தில் இந்த பொங்கல் விழா அன்று அந்த நிகழ்வில் கூட திரு முருகன்ஜி அவர்களின் வீட்டில் வைத்து கூட அந்த சூப்பர் சிங்கர் ஸ்ரீநிதா ஸ்ரீநிதாவை அழைத்து கூட சால்வை அணிவித்து அவங்களுக்கு மரியாதை செஞ்சு அப்படி நம்ம சமூகத்திற்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கு. வாக்குகள் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி வந்து நாங்கள் பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுப்போம்ன்றதை வந்து வாக்குறுதி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாகும். கண்டிப்பாக வாக்குறுதி கொடுப்பாங்க. வருகின்ற சட்டமன்ற, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்ட சட்டமன்ற அந்த தேர்தலில் வந்து கண்டிப்பாக நம்மளுடைய கோரிக்கை வந்து நிறைவேற்றுவதற்கு அந்த தேர்தல் வர்றதுக்குள்ளே நம்மளுடைய கோரிக்கை வந்து நிறைவேற்றி அவங்க ஆட்சி அதிகாரத்தையும் வர்றதுக்கான ஒரு சூழலை வந்து எதிர்பார்க்குற ஒரு சூழலை தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து பாரதிய ஜனதா கட்சி தான் வந்து மேலிடத்துல வந்து பாரத பிரதமரான ஒரு அதிகாரத்தில் வரக்கூடிய ஒரு சூழல் வந்து நமக்கு வந்து இப்போதைக்கு எல்லாருமே வந்து ஒரு கருத்து கணிப்பில் போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் நம் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றத்திற்கு நாமும் அவர்களோட சேர்ந்து பயணித்தா தான் வந்து அது வந்து நமக்கும் வந்து பட்டியல் வெளியேற்றம் கிடைக்கும். நம்மளுடைய சமூகத்தினுடைய தலைவர்கள் வந்து அதில் வந்து பலரும் வந்து பல பொறுப்புகளில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கான வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலையை வழிவகுக்கும். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு வந்து ஒரு அரசியல் அதிகாரத்தையும் கொடுக்கப்பட வேண்டும் என்பதையும் வந்து நம்ம வந்து வலியுறுத்தப்பட்டு கொண்டு தான் வந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆகவே வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இந்த கோரிக்கை பட்டியல் வெளியேற்ற நிறைவேற்றுவது முடிய நிறைவேற்றி கொடுக்கும் கட்சியாக பார்த்தோம்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். ஏண்டா எழுபது ஆண்டுகளாக நம்ம அந்த கோரிக்கையை வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். எதுக்குமே ஒரு துளி அளவு கூட எதுவுமே கிடையாது. எந்த கட்சியுமே செஞ்சது கிடையாது. ஒரு சாதாரண பொறுப்புகள் கூட எந்த கட்சியும் கொடுக்கறது கிடையாது. இப்போதைக்கு நடந்த தேவேந்திரகுல வேளாளன்ற ஏழு உறவினர்களை ஒன்றிணைத்து அரசாணை பிறப்பிப்பது கூட மக்கள் சபையிலே மாநிலங்கள் சபையிலே வெளிநடப்பு செஞ்சுட்டு அந்த முப்பத்தெட்டு பாராளுமன்ற எம்பிஎல் வெளிநடப்பு செஞ்சுட்டு தானே வந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி சூழலை தான் நடந்துக்கிட்டு இருக்குது. எழுபது ஆண்டுகளாக இந்த கோரிக்கையை வச்சு எந்த கட்சியும் வந்து நமக்கு சப்போர்ட் செய்யாத ஒரு சூழலில் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு இன்னைக்கு ஓரளவு வந்து அவங்க துணையாக இருக்கிறாங்க. அப்போ துணையாக இருப்பவர்களுக்கு நாமும் கொஞ்சம் துணையாக இருந்து நம்மளுடைய கோரிக்கையை வென்றெடுப்பதற்கு அதற்கான செயல் திட்டத்தையும் முக்கியத்துவத்தையும் அதை வந்து கையில் எடுக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து நம்ம வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் கடந்து கொண்டு நகர்ந்து கொண்டு நம்ம பயணிக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறோம். அதனால் யாரும் வந்து பாரதிய ஜனதா கட்சியை வந்து யாரும் ஒரு குற்றமோ ஒரு குறையோ வந்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு சூழலில் இல்லை, யாரும் சொல்லவும் வேண்டாம். நமக்கு வந்து பட்டியல் வெளியேற்றம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நம் சமூகத்திற்கு அரசியல் அதிகாரத்தையும் நமக்கு வந்து கொடுக்கணும். அதற்கான ஒரு சூழலை கையில் எடுப்போம். அதனால் இப்படிப்பட்ட சுவர் விளம்பரங்களை வந்து நம்ம யாருமே நம்பவும் வேண்டாம், யாரையும் வந்து நம்ம அவதூறு பரப்ப வேண்டாம். நம்ம சமூகம் வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம், இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள் ஒப்பிட்டவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு மாண்பு கொண்ட ஒரு சமூகம். இந்த சமூகம் யாருக்குமே வந்து துணையாக நிற்கிறவங்களுக்கு துணையாக இருந்ததான் பழக்கமாக கொலுசு, யாரையும் வந்து அவர்களை காலவாரி விடுற ஒரு சமூகமே கிடையாது. உண்மையாக இருக்கக்கூடியவர்கள், நட்புண்ட உண்மையாக இருந்து உயிரை கொடுக்கின்ற ஒரு சமூகமாக தான் இதுவரைக்கும் இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் வந்து இன்றளவும் வந்து நம்ம வந்து காலங்கழித்து கொண்டு நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த பயணங்களுடைய எப்பொழுதுமே நமக்கு உற்றவர்களுக்கு உற்ற துணையாக இருப்போம். நம் சமூகத்துடைய இனத்தினுடைய கோரிக்கையை வென்றெடுப்பதற்கு நாம் அனைவருமே ஒன்று சேரக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறோம். நமக்கான ஒரு அரசியல் அதிகாரமும் அற இந்த ஒரு விரல் அதிகாரத்தையும் தக்க முறையில் வந்து நம் சமூகத்திற்கு, நம் பட்டியல் வெளியேற்றத்திற்கு துணையாக இருப்பவர்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு சூழலாகவே கருதப்படுகின்றது உறவுகளே. அதனால் இப்படிப்பட்ட பொய்யான சுவர் இந்த விளம்பரங்களையோ இந்த நோட்டீஸ்களையோ நம்ம வந்து நம்ம நம்ம யாரும் வந்து அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். யாரையும் வந்து நம்ம களங்கப்படுத்தப்பட வேண்டாம் என்பதை தான் வந்து இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள், தேவேந்திரகுடி வேளாளர் மக்கள் நம்ம உணர்ந்து செயல்பட வேண்டும் உறவுகளே. மீண்டும் அடுத்த காணொலி பதிவில் சந்திப்போம். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.